Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு balloon sleeve, princess cut blouse, neck design வந்து ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி பேக் பட்டன் டிசைனு எல்லாமே வச்சு ஒரு ப்ளவுஸு நம்ம இன்றைக்கி ஸ்டிச் பண்ண போகிறோம். இதனோட கட்டிங் வீடியோ இதுக்கு முன்னாடி இருக்கும், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இது இந்த டிசைன் கட் பண்ணினது எல்லாத்தையும் நான் அதில் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போது நம்ம தேவையான லைனிங் கிளாத்தை உள்ளே வச்சு கேன்வாஸ் கிளாத்தை வெட்டி அதில் லைனிங் கிளாத்தை வச்சு தைச்சி எல்லாம் பின் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நான் இதை ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன், எல்லாம் பாருங்கள். இன்னும் தைக்கவே இல்லை, அதுக்குள்ளே கட் பண்ணுறேன். சரி, ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த ஓரத்துலேயே, இந்த கேன்வாஸ் ஓரத்துலேயே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இவங்க இந்த நெக்கு தான் வேணும்னு ஃப்ரண்ட்டில் கேட்டிருந்தாங்க. பேக்கில் வந்துட்டு நார்மல் நெக்கு, எப்பவும் நம்ம போடுற மாதிரியான ரவுண்ட் நெக்கு, ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் இந்த நெக். இது ஒரு சாட்டின் கிளாத் துணி. இப்போ நான் இந்த பின்னெல்லாம் எடுத்துட்றேன். இப்போ இந்த இடத்துல எல்லாம் இதெல்லாம் கட் பண்ணிக்குவோம் நம்ம. கட் பண்ணிவிட்டு இந்த கேன்வாஸ் கிளாத்தை உள்ளே தள்ளிடலாம். உள்ளே தள்ளி இப்படி உள்ளே வச்சு இந்த எட்ஜ்லேயே நம்ம ஸ்டிச் பண்ணலாம். நல்லா இந்த வளைவு கிட்டெல்லாம் கரெக்டாக எடுத்து வளைவாக கொண்டுட்டு வாங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு நமக்கு. நான் வந்துட்டு இந்த இதை எடுத்து வச்சு யூஸ் பண்ணி இதை கொஞ்சம் தள்ளி விடுறேன். அப்போ தான் நல்லா கரெக்டாக வரும். இப்படியே தைச்சிட்டு வாங்க.
சாட்டின் கிளாத்து கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு வலுவலுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக பிடிச்சி பிடிச்சி தேய்ங்க, கச்சிதமாக வரும். நம்ம சிந்தட்டிக்லேயே லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறோம். சாட்டின் கிளாத்தில் தைக்கிறது ஈஸி தான். கொஞ்சம் கவனம் எடுத்து பண்ணினீங்கன்னா நல்லா பக்காவாக வந்துடும். இப்போ இதுக்கு நம்ம ஹெம்மிங் தான் பண்ண போகிறோம், தையல் போட போகிறது இல்லை. அதனால் நான் ஒரு லாங் ஸ்டிச் போட்டு வைக்கிறேன். ஏன்னா இதில் தையல் போட்டால் இது பிளெயின் கிளாத்துங்கிறதுனால நல்லாவே தையல் வெளியில் எடுப்பாக தெரியும், அது ப்ளவுஸ்னோட லுக்கை கெடுக்கும். அதனால் நான் இதுக்கு லாங் ஸ்டிச் போடுறேன். இப்போ பூ போட்ட துணி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தையல் போட்டோன்னா கூட வெளியில் பெருசாக எடுப்பாக தெரியாது. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம தையல் போட்டுக்கலாம். இது வந்துட்டு ப்ளைனாக சாட்டின் கிளாத்தாக இருக்கிறதுனால நம்ம தையல் போட்டோன்னா வெளியில் ப்ளவுஸ்னோட லுக்கையே கெடுக்கிற மாதிரி தெரியும். அதனால் நான் ஹெம்மிங் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஐடியா இருக்குது. அதனால் நீங்களும் அந்தந்த நம்ம என்ன மெட்டீரியல் தைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க அந்த ஐடியாஸை. ஓகேங்களா? இப்போ வந்து நான் ரெண்டையும் கரெக்டாக வச்சு கட் பண்ணிக்கிறேன். இப்போது இதில் வந்துட்டு இந்த லாங் ஸ்டிச்சை நான் ஹெம்மிங் பண்ணோன்னா பிரித்து எடுத்துருவேன். இதில் இந்த ஃப்ரண்ட் தட்டு பார்த்தீங்களா, இது பிசிறு இல்லாமல் தைக்க போகிறேன் நம்ம. இப்போ வந்து இங்கே இந்த இதை வச்சுக்கோங்க, இந்த கார்னரில் இதனோட மேல் பகுதியை எடுத்து இந்த மேல் பகுதியில் இந்த கார்னரில் வச்சுக்கோங்க. அப்படியே கால் இன்ச்சில் தையல் போட்டுட்டு வாங்க வளைச்சி. அப்படியே இந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி இங்கே தையல் கொண்டு வாங்க. அப்போ தான் கரெக்டாக இந்த இடத்துல கப் ஷேப் வந்து நல்லா வரும். கரெக்டாக வளைச்சி கொடுத்து தேய்ங்க. இழுத்து பிடிக்கவும் வேண்டாம், இழுத்து பிடிச்சிங்கனாலும் கரெக்டாக வராது. லைனிங் கிளாத்தையும் வச்சுருக்கேன், நான் இந்த கிளாத்தையும் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு மூணையும் ஒன்றா வச்சு தைக்க முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை வச்சு ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மேலே ப்ளவுஸ் கிளாத்தை வச்சு இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. சிரமப்பாக இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. தைக்க முடியுன்றவங்க இந்த மாதிரி 4 துணியுமே ஒன்றா போட்டு தைச்சிருங்க. இதில் நான் டபுள் ஸ்டிச் போடுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சைடு ஜாயின் பண்ணிட்டோம். இந்த சைடு நெக்ஸ்ட்டு அடுத்தது இந்த பக்கம், இதுக்கும் இந்த மாதிரி. முதல்ல துணி தைக்கிறவங்க பழகிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு சோம்பேறித்தனம் மட்டும் இருக்கவே கூடாது. உங்களுக்கு இன்றைக்கி இதை முடிக்கணும், நாளைக்கு இதை முடிக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த வேலையில் வந்துட்டு எப்போவுமே சக்ஸஸ் ஆக முடியும். நமக்கு சோம்பேறித்தனன்ற ஒன்று வந்ததுனாவே நம்ம இந்த வேலையில் சக்ஸஸ் ஆகிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இது நீங்கள் ஓரளவுக்கு தைச்சு பழகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு இடைவிடாமல் வேலை இருக்கும், உங்களுக்கு தேவையான வருமானத்தையும் இது கொடுக்கும். நீங்கள் வந்துட்டு யார் கையையும் எதிர்பார்த்து காசுக்காக எதிர்பார்த்து இருக்க தேவை இருக்காது. சிங்கிள் உமனாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி விமனாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் இந்த வேலையை கற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு கவனத்தோடு இதை செஞ்சு மட்டும் பழகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது மாதிரியான ஒரு நல்ல தொழில் வந்துட்டு லேடிஸ்க்கு வேறு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லுவேன் நான். ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கிறதுக்காக பேக் எடுத்து மாட்டிட்டு காலையில் அவசர அவசரமாக சாப்பாடு செஞ்சு குழந்தைங்களுக்கு அனுப்பிட்டு நம்மளும் தூக்கிட்டு ஓடணும். பஸ் பிடிச்சோ டூ வீலர்லேயோ ஓடிட்டு இருக்கணும். இது அப்படி கிடையாது. இப்போது நம்ம ஃப்ரண்ட்லேயும் ரெண்டையும் வச்சு தைச்சிட்டோம். இதுக்கு இப்போ கீழே நம்ம வச்சு மடக்கி அடிக்கிற துணி இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு மடக்கி கொடுக்குறோம். இது ஒரு பலூன் ஸ்லீவு. அந்த ஸ்லீவ் கட் பண்ண வீடியோவில் கட் பண்ணுறது எப்படின்றதையும் போட்டிருக்கேன். இதில் நான் ஸ்டிச் பண்ணுறது பஃப் எப்படி வைக்கிறது, அந்த பலூன் ஸ்லீவுக்கு எப்படி கவர் பண்ணுறது கீழே, அது எல்லாத்தையுமே நான் இதில் காமிக்கிறேன் பாருங்கள். சிலர் வந்து பிரின்சஸ் கட் வீடியோஸ் பார்த்துருக்க மாட்டீங்கிறதுனால சேர்ந்தா மாதிரி பிரின்சஸ் கட்டையும் அப்படியே காமிச்சிட்டு நம்ம இதை முடிப்போம் அப்படிங்கிறக்காக நம்ம இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நான் வீடியோ எடுக்கிறேன். இல்லைன்னு இருந்தால் கையை மட்டும் கூட நான் தனி வீடியோவாக போட்டிருப்பேன். சரி, கீழே ஒரு படிமான தையல் எப்போவுமே இதுக்கு போட்டுக்கோங்க, அப்போ தான் கீழே கொஞ்சம் நல்லாயிருக்கும். கீழே நம்ம இதுக்கு பட்டி வைக்கிறது இல்லை இல்லைங்களா, அதனால் இந்த இடத்துக்கு நம்ம அந்த துணியை வச்சு மடக்கி கொடுக்கும்போது ஒரு படிமான தையல் போட்டு துணியை வச்சு மடக்கி கொடுத்தோன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நமக்கு ஃப்ரண்ட் தட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் பேக் தட்டுக்கு நான் ஆல்ரெடி வேலைகள் எல்லாம் சிலது செஞ்சு வச்சுருக்கேன்.
இதை வந்து நான் எப்போவுமே பிசிறு இல்லாமல் தைப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி தைச்சிக்கிறேன். கொக்கியெல்லாம் ஆல்ரெடி நான் கொக்கி பட்டி வைக்கிற வேலையிலலாம் முடிச்சிட்டதுனால இதை கவனிங்க எப்படி வைக்கிறேன்னு. இதை இப்படி வச்சுக்கிறேன். இதை உள்ளே திருப்பி இப்படி வச்சுக்கிறேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு பிசிறு இல்லாமல் தான் நான் எப்போவுமே ஸ்டிச் பண்ணுவோம் நம்ம, அதனால். இன்னொரு தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த பகுதியை இங்கே வச்சுக்கோங்க, 1/4 இன்ச் தள்ளி. இதை வந்து இந்த மாதிரி உள்ளே இப்படி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சரிங்களா? வலுவலுன்னு இருக்குது. இப்படி வச்சு நம்ம திருப்பும்போது இது வந்து பிசிறு இல்லாமல் வரும் கரெக்டாக. இப்போ பாருங்கள், பிசிறு இல்லாமல் வந்திருக்கு ரெண்டு சைடுமே. இங்க பாருங்கள், வந்துருச்சா? அடுத்தது நம்ம இதுக்கு கை வைக்கிறதுக்கு ஆம்கோலெல்லாம் கரெக்டாக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா கையை ஸ்டிச் பண்ணுவோம். கரெக்டாக இருக்கா செக் பண்ணி கட் பண்ணி கரெக்டாக முன் கையெல்லாம் கொஞ்சம் குடஞ்சி எடுத்து சரி பண்ணி வச்சுக்கலாம். கரெக்டாக துணிகளை நேராக எடுத்து போடுங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு உயரமும் கரெக்டாக இருக்குது. இருக்கும்போது இங்கே வச்சு தான் நம்ம இப்படி தான் ஜாயின் பண்ணுவோம். கொஞ்சமாக இது மேலே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி எப்போவுமே ஆம்கோல் வந்து கொஞ்சம் சின்னதாக வெட்டுனா கூட நம்ம அப்புறமா பெருசு பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. பெருசாக வெட்டிட்டிங்கன்னா தான் கஷ்டம்னு நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலேயும் சொல்லிகிட்டே இருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக வெட்டிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட நீங்கள் மறுபடியும் வெட்டிக்கோங்க. இது நான் முன்கை குடஞ்சி எடுக்கிறேன். இது வந்து சாட்டின் கிளாத்துன்றதுனால வளவளன்னு பிரிஞ்சு பிரிஞ்சு வருன்றதுனால நான் முன்கை கையினோட அளவெல்லாம் முன்னாடி வந்துட்டு கரெக்டாக கட் பண்ணலை. அப்புறமா ஸ்டிச் பண்ணும்போது கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம ரஃப்பாக கட் பண்ணினதோட நிறுத்தியிருந்தோம். அதை தான் இப்போ இதையும் இந்த கையும் அதே மாதிரி கொஞ்சமாக உடஞ்சி எடுத்துருவோம். துணிகள் இப்படி நகர்ந்து போயிருந்துச்சுன்னா நீங்கள் அதை கரெக்ட் பண்ணி தான் கட் பண்ணி பழகணும். அப்படியே கட் பண்ணிடாதீங்க. இப்போது ஃப்ரண்ட்டுக்கு கை குடஞ்சி எடுக்கிறோம்.
ஓகேங்களா? இப்போ ரெண்டு சைடு நம்ம கையை குறைஞ்சி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம பலூன் ஸ்லீவுக்கு நம்ம தேவையான அளவு வெட்டி வச்சுருக்கேன். இப்போது இதில் பெரிய பெரிய ஃப்ளீட்ஸாக நம்ம வைக்க போகிறோம். சின்னதாக இல்லாமல் பெருசு பெருசாக வைக்கணும். கவனம் பாருங்கள். இதில் நான் சென்டர் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே இந்த இடத்துல சென்டர் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த சென்டர்லேருந்து கொஞ்சம் இந்த மாதிரி பெருசு பெருசாக மடிங்க. இப்படி இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக பெருசு பெருசாக மடித்து வரிசையாக வச்சு ஒரு தையல் போடுங்க. சென்டர்லேருந்து அந்த பக்கம் 4 மடிப்பு வச்சுருக்கீங்கன்னா இந்த பக்கமும் 4 மடிப்பு வச்சுருங்க. தேவைப்பட்டால் நம்ம எக்ஸ்ட்ரா மடிப்பு மறுபடி கூட வச்சுக்கலாம். வச்சாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு கீழேயும் அதே மாதிரி இது வந்து ஃபுல் ஸ்லீவாக வரும். கீழேயும் அதே மாதிரி. இது நெட் கிளாத் அவங்களே வாங்கி கொடுத்துட்டாங்க. அந்த சாட்டின்லேயே வேண்டாம், கை மட்டும் நெட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருக்காங்க. இது அவங்க அவங்க விருப்பம்தான். நெட் தான் வைக்கணும் அப்படின்றது கம்பல்சரி கிடையாது. அவங்க அவங்க விருப்பம்தான். நெட் வச்சா பார்க்க நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நான் தான் ஒரு ஐடியா கொடுத்தேன். அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்துட்டு உங்களோட கஸ்டமருக்கு எப்படி விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் சொல்லி அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இல்லை நான் சாட்டின் கிளாத்தில் தான் நான் போடுவேன், நெட்டு வந்து லேசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் சாட்டின் கிளாத்துலேயே கூட தேய்ங்க, நல்லா தான் இருக்கும். ஒன்றும் நல்லா இல்லாமல் இருக்காது, நல்லா தான் இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம கீழேயும் பஃப்பு வச்சாச்சு. ரெண்டு சைடு பஃப் வச்சுட்டு இப்போ நான் இதுக்கு தேவையான 2.5 இன்ச்சு துணி இவ்வளோ மடக்கி அடிக்கும்போது இந்த மாதிரி 2.5 இன்ச்சு வரணும். நான் வந்து இதில் மொத்தம் 6 இன்ச்சு வாங்கி எடுத்து கட் பண்ணி வச்சுட்டு கேன்வாஸ் வச்சு ஓரத்தில் மடக்கி கொடுத்து தைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். இது அவங்க கை அளவுக்கு கரெக்டான அளவு இருக்கிற அளவுக்கு 8 சென்டிமீட்டர் தான் கீழே சுற்றளவு. நான் அதுக்கு மேலே ஜாஸ்தி 4 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி இதை கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதை வச்சு இதை ஜாயின் பண்ணுவோம். எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு, இந்த துணிக்கு மேலே இது எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா நம்ம பஃப் ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக இன்னொரு பஃப் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா நான் கீழே வச்சுருக்கிற அந்த பெல்ட் வந்துட்டு ஹேண்டுக்கு வச்சுருக்கிற பெல்ட் வந்துட்டு கரெக்டான அளவு தான் நான் எடுத்திருக்கேன், கைக்கான அளவு. அதனால் எக்ஸ்ட்ரா துணி இருக்குது இதில். நான் அதனால் ஒரு மடிப்பு வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. இது கையினோட கீழ்ப்பகுதி நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணுறது.
பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த கேன்வாஸ் வச்சுருக்குறோம் இல்லைங்களா, இதை வச்சு இதை இப்படி மடக்கி க்ளோஸ் பண்ணணும். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இதை க்ளோஸ் பண்ணி கொண்டு வரலாம். க்ளோஸ் பண்ணி கொண்டு வந்துட்டோம். நாம் வந்துட்டு இதில் கையினோட அளவெல்லாம் கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ண கிடையாது. அதனால் இப்போ கரெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா 3 இன்ச் கம்மியாக வைக்கணும் இல்லைங்களா, அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக இருக்கும்போது அந்த 3 இன்ச் கம்மியாக வச்சா கரெக்டாக வராதுன்றதுனால நான் அப்போ வைக்கலை, இப்போ வைக்கிறேன். இதிலிருந்து ஒரு 3 இன்ச் கம்மியாக வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம தான் இந்த இடம் வருது. இந்த இடத்துல கரெக்டாக அந்த கையினோட இதை கொடுக்கணும் நம்ம. இது பெரிய ஸ்லீவாக இருந்ததுனால அப்போ கட் பண்ணும்போது கரெக்டாக வராது. அதனால் நான் இப்போ மறுபடியும் இப்போ கட் பண்ணுறேன். இந்த இவ்வளோ பெரிய ஸ்லீவும் நம்ம வந்து தைக்க போகிறோம். அதுதான் பலூன் ஸ்லீவ், சரிங்களா? இப்போ நம்ம உடம்பு பகுதியை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் இதுதான் உள்பகுதி, இது மேல் பகுதி. இந்த பஃப்னோட நடுப்பகுதியை இதில் வைங்க. இந்த ஷோல்டரில் நடுப்பகுதியை வச்சு இப்படி கொண்டு போங்க. இதில் துணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னமும் பஃப்பை ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இங்கேருந்து கொண்டு வாங்க, ஸ்டார்ட் பண்ணி இங்கேருந்து கொண்டு வாங்க. ஏன்னா இந்த ஸ்லீவ் எவ்வளோ பெருசாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ இது நல்லாயிருக்கும். இப்படி கொண்டு வாங்க. இதை நடுவில் வச்சுக்கோங்க. 4 4 பஃப் வச்சோம் இல்லைங்களா, இதே நம்ம நடுவில் வச்சுக்கலாம். இப்படி பார்க்கும்போது இங்கே ஒரு பஃப் வைக்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக கிளாத் இருக்குது. நம்ம அதை இந்த ஒரு பஃப்பை இதில் ஆட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த பக்கம் கரெக்டாக இருக்குது. நெட் கிளாத்து, சாட்டின் கிளாத்துக்கெல்லாம் ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே உள்ள தள்ளியே ஸ்டிச்சிங் போடுங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நகர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதிரி கிளாத்தில். அதனால் கொஞ்சம் 1/4 இன்ச்சுக்கு மேலேயே நீங்கள் வந்துட்டு ஸ்டிச்சிங் போடுங்க. ரொம்ப எஜ்ஜில் போட வேண்டாம்.
இப்போ நம்ம ஒரு சைடு இதை ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து இந்த ஒரு சைடு மட்டும் உங்களுக்கு ஜாயின் பண்ணி காமிச்சிட்றேன் இந்த வீடியோவில். இவங்களோட உடம்பு சுற்றளவு வந்து இடுப்பு சுற்றளவு 31, 31னா 15.5 வேணும். ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டையும் கால்குலேட் பண்ணி பண்ணிக்கலாம். நம்ம 15.5யில் பாதி 7 இங்கே வருது. இப்போ நான் இந்த ரெண்டையும் வச்சு இதை ஜாயின் பண்ணுறேன். ஓவர்லாக் பண்ணிக்கோங்க மறந்துடாமல். ஓவர்லாக் பண்ணாமல் இருந்தீங்கன்னாலும் இந்த துணி வந்து பிஞ்சிட்டு வரும், கலந்து வரும். இப்போ நம்ம ஒரு கையை ஜாயின் பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு இங்கே வந்துட்டு 8, அவங்களோட அளவு 8. நம்ம 8.5 வச்சுக்குவோம். சப்போஸ் லூஸாக இருந்தால் கூட நம்ம டக் பிடிச்சி கொடுத்துர்லாம். ரொம்ப கையில் உள்ள நுழையலைன்னா கஷ்டம். அதனால் இப்போ நம்ம 8.5யில் வச்சு இதை நான் ஜாயின் பண்ணிட்டு வரேன். ஒரு தையல் போட்டேன். நான் இதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக நான் 2-3 தையல் அப்புறமா போட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த ஸ்லீவ் எப்படி இருக்குன்றதை மட்டும் நான் இப்போ காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஸ்லீவு ஃபுல்லாக நம்ம போடும்போது இந்த மாதிரியான ஒரு இதில் தான் வரும். இதுதான் வந்துட்டு பலூன் ஸ்லீவ். நம்ம இதுக்கு தகுந்த ஆப்டான சாரியை கட்டி இது போடும்போது நல்லா ட்ரெண்டியாக நல்லா அழகாக இருக்கும். சரிங்களா? எல்லோரும் இதே மாடலில் ஸ்டிச் பண்ண கற்றுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.